இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த திங்கட்கிழமை இன்றைய நாள் இனிய நாளாக, ஆஸ்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் பயன்படுத்தக்கூடிய பீங்கான் தட்டுகளில் சைனா தட்டுகள் புகழ்பெற்றவை. அத்தனை பேராலும் விரும்பி இந்த சைனா களிமண்ணால் செய்யப்பட்ட தட்டை நாம் விரும்பி வீட்டில் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம் என்றால் அது மிகையாகாது. இந்த சைனா களிமண்ணால் செய்யப்பட்ட தட்டுகளுக்கு மட்டும் ஏன் இப்படிப்பட்ட ஒரு அங்கீகாரம், புகழாரம், ஏன் அதனுடைய மதிப்பு குறைவதில்லை என்று பார்த்தோம் என்றால், சைனா களிமண்ணால் செய்யப்பட்ட தட்டுகள் இரண்டு விதமாக பிரிக்கிறார்கள். ஒன்று வெள்ளை நிற தட்டுகள், கோப்பைகள். இரண்டாவது மஞ்சள் நிற கோப்பைகள். இந்த வெள்ளையான தட்டுகள் ஒரு முறை மட்டுமே இந்த சைனா களிமண்ணால் செய்யப்பட்ட தட்டுகள் சூளையில சுடப்படுகின்றன. இந்த அலங்காரம் செய்யப்பட்ட அல்லது அலங்கரிக்கப்பட்ட அல்லது பார்க்க கவர்ச்சியாக இருக்கக்கூடிய இந்த மஞ்சள் நிற களிமண்ணால் செய்யப்பட்ட பாத்திரங்கள் இரண்டு முறை சூளையில் இட்டு அவர்கள் சுடுகிறார்களாம். அதற்கு பிறகுதான் அதனுடைய பளபளப்பும் அதனுடைய கவர்ச்சியும் அதனுடைய உறுதியான தன்மையும் வெளிப்படுகிறது என்றால் அது மிகையாகாது. ஆகையால் தான் மக்கள் அந்த மஞ்சள் நிற உள்ள தட்டுகளை வாங்க ஆசைக்கின்றார்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்ம வாழ்க்கையும் இப்படித்தான். இது ஒரு கிறிஸ்தவ வாழ்வு என்பது துன்பமும் துயரமும் வேதனையும் சுடப்படக்கூடிய இந்த மஞ்சள் நிற பாத்திரங்களைப் போல இரண்டு மூன்று முறை அடுப்பில் சுடப்பட்ட பிறகுதான் அதனுடைய அழகு கூடுகிறது. ஒரு சில நேரங்களில் துன்பமும் துயரமும் வேதனையும் கஷ்டமும் வியாதியும் இணைந்து வருவதுதான். ஆகையால் அதை நினைத்து துவண்டு விடக்கூடாது என்பதுதான் இந்த நாளுடைய நற்செய்தியில ஆண்டவர் நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, கிறிஸ்துவ வாழ்வு ரோஜா மலரில் நடப்பதல்ல, ரோஜா மலரும் முட்களும் இணைந்ததுதான் கிறிஸ்துவ வாழ்வு என்றால் அது மிகையாகாது. அதற்காக என்னுடைய வாழ்க்கை எப்போதுமே கிறிஸ்தவனாக இருப்பதால் நான் எப்போதுமே துன்பத்தில் தான் இருக்க வேண்டும், அல்லது கஷ்டத்தில் தான் இருக்க வேண்டும், அல்லது துயரத்தில் தான் இருக்க வேண்டும், அல்லது கடன் சுமையோடு தான் இருக்க வேண்டும், அல்லது மன உளைச்சலில் தான் இருக்க வேண்டும் என்பது அர்த்தம் அல்ல.
வாழ்க்கை இவ்வாறாக மாறி வரும். நிலாவைப் போல ஒரு நாள் நிலா முழுமையாக இருக்கின்றது, அடுத்தது அரை நிலவாக இருக்கின்றது, அடுத்தது கால் நிலவாக இருக்கின்றது, அல்லது ஒரு சில நேரங்களில் நிலாவை நாம் பார்ப்பதில்லை. நம்முடைய மனித வாழ்க்கையும் இப்படிதான். ஒரு சில நேரங்களில் மகிழ்ச்சியாக இருப்போம், அல்லது குறைவாக இருப்போம், அல்லது துன்ப துயரத்தில் இருப்போம். ஆனால் எதுவும் நிலையானது அல்ல, மாறும். தேவனுடைய பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக நிச்சயமாக இந்த நிலையும் மாறும், இந்த சூழ்நிலையும் மாறும், இந்த கஷ்டமும் மாறும், இந்த கடன் சுமையும் மாறும் என்ற எதிர்நோக்கோடு வாழ்வதுதான். ஐயோ என் கஷ்டம், இதோடு என் வாழ்க்கை முடிந்து விட்டது, ஐயோ எனக்கு இந்த வியாதி, ஐயோ எனக்கு இந்த காய்ச்சல் முடிந்து விட்டது என்று நினைக்கக்கூடிய வாழ்வு கிறிஸ்தவ வாழ்வு அல்ல. இன்னும் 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 அடுத்த லெவலுக்கு நான் செல்வேன், இந்த நிலை இந்த சூழ்நிலை மாறும் மாறும் என்ற அந்த உயர்ந்த எண்ணத்தோடு வாழ நாம் இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தையே இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி ஏசப்பா. எங்களுக்கு அருமையான இந்த துணையாளரை விட்டுச் செல்கிறேன் என்று சொன்ன தேவனே அப்பா, இந்த உலகம் தராத அமைதியை நீர் எங்களுக்கு தரப்போகிறீர், அதற்காக உமக்கு நன்றி. தொடர்ந்து இந்த நாளில் மேற்கொள்ளக்கூடிய எல்லா காரியங்களையும் நீர் உடனிருந்து எங்களை ஆசீர்வாதத்தால் நிரப்பி வழி நடத்தும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.